உளவியலுக்கும் உடலுக்கும், அதாவது மனதுக்கும் உடலுக்கும் இருக்கும் தொடர்புகள் குறித்து டாக்டர் மு semmal அவர்கள் விளக்கம் தருகிறார். அடிப்படையில் உங்களோட நீங்க சொல்றது என்னன்னா, உடலில் ஏற்படும் நோய்களுக்கு வந்து முக்கியமான காரணம் மனசு தான் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
எந்த ஃபார்முலா சூத்திரத்தின் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க டாக்டர்? எப்படி?
அதாவது முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கிரானிக்கான கிரானிக் டிசீஸ்னா ஆறு மாதம் ஏழு மாசமா இருக்கக்கூடிய நோய். ஃபார் எக்ஸாம்பிள் டயபெட்டிஸ்னு வச்சுக்கோங்க. டயபெட்டிஸ் நோயாளிங்க எல்லாரும் மனசோர்வு, மனசோர்வுங்கிறது டெப்ரெஷன், எல்லாரும் மனசோர்வோட தான் இருப்பாங்க. அதனால இது வந்து ஒரு எந்த நோய் இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ரொம்ப வருத்தமாகவே இருப்பாங்க அப்படின்ற ஒரு தியரி தான் இத்தனை நாளாக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ரீசெண்டாக வரக்கூடிய சயின்டிஃபிக் ஃபைண்டிங்ஸ் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு காண்பிக்கிறது. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மிக அதிக அளவில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓஹோ.
ஏன்னா இன்னைக்கு நம்ம வாழ்றப்போ மனுஷனுடைய வாழ்க்கையுடைய இடம் பெருசாயிடுச்சு. நம்ம பல இடங்கள்லையும் நம்ம வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம்
ஆனா அந்த காலத்துல நம்மளுடைய முதியவர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சது வந்து ஆஹ் நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள இடங்களில்.
ம்
அப்போ வாழ்றதுக்கு கொஞ்சம் இடம் தான் இருந்துச்சு, மனசு பெருசா இருந்துச்சு. இப்போ வாழ்றதுக்கு நிறைய இடம் இருக்கு, மனசு சின்னதாயிருச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன ஆனாலும் கூட நம்ம கேட்காத ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடப்பதனால் இன்னும் ஒரு இருபது வருஷத்துல மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எக்கச்சக்கமா இருக்குங்கிறது சயின்டிஃபிக் ப்ரெடிக்ஷன்ஸ்.
ம் ஓஹோ.
அந்த மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள் டயபெட்டிஸ் போன்ற நோய்களை கொண்டு போய் விடுங்கிறது தான் அபாயகரமான ஒரு ஃபைண்டிங்.
ம் ஓஹோ.
ஏன்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு மனசோர்வு வருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மனசோர்வு உள்ளவங்களை சயின்டிஃபிக் ஸ்டடிஸ் மூலமா ரெண்டு மூணு வருஷம் ரிசர்ச் பண்ணதுல அவங்க எல்லாரும் டயபெட்டிஸ்ல போய் சேர்றாங்கங்கிற ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் நமக்கு தெரியுது.
சரி. ஓஹோஹோ.
ஸோ இன்னைக்கு உங்களுக்கு மனசோர்வு வந்துச்சுன்னா இது உங்களை கொண்டு போய் அந்த இடத்துல விட்டுரும்.
ம் ம்
அங்க மட்டும் விடாது, ஹைப்பர் டென்ஷன் போன்ற பல வகையான நோய்களையும் கொண்டு போய் விடும். ஸோ அதனால தான் மனசை நம்ம கொஞ்சம் சீரியஸாக கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட்.
ம் வெரி குட். ம்
ஸோ மனசுக்கும் உடலுக்கும் உள்ள உறவுகளை நம்ம ஆராயும் பொழுது வித்தியாசமான சில ஃபைண்டிங்ஸ் வருது. அதன் மூலமாக சமுதாயத்துக்கு நிறைய உதவிகள் செய்ய முடியும்னு நம்புறாங்க, செய்கிறாங்க.
வெரி குட் டாக்டர், நல்லா சொன்னீங்க.